நெல்லை மாவட்ட நீதிமன்றத்தின் வாயிலில் ஒருவரை ஆறு பேர் சேர்ந்த கும்பல் கொலை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இந்த கொலைக்கான பின்னணி குறித்து தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தின் கீழநத்தம் பகுதியைச் சேர்ந்த மாயாண்டி என்ற இளைஞர் வழக்கு விசாரணைக்காக நெல்லை பாளையங்கோட்டை மாவட்ட நீதிமன்றத்திற்கு இன்று காலை வந்திருந்தார். நீதிபதி வருவதற்கு முன்பாகவே அந்த இளைஞர் நீதிமன்ற வளாகத்தில் விசாரணைக்காக காத்திருந்தார். இந்நிலையில் முன்னதாகவே வந்து மறைந்திருந்த ஆறு பேர் கொண்ட மர்ம கும்பல் அவரை கொலை செய்யும் நோக்கத்துடன் சுற்றி வளைத்துள்ளது. இதை பார்த்து சுதாரித்துக் கொண்ட மாயாண்டி அவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக நீதிமன்ற வளாகத்தில் இருந்து வெளியே ஓடியதாக கூறப்படுகிறது. மாயாண்டியை பின்தொடர்ந்து துரத்தி வந்த அந்த கும்பல் நீதிமன்ற வாயிலில் வைத்து அவரை.